அதுவும் வந்து இப்ப நீதிமன்றங்கள் எல்லாம் இப்ப கீழநத்தத்துல வந்து ஒரு கொலை பதிலுக்கு பதில் ஒரு கொலை நடந்தது. அண்ணனை ஒருத்தர் கொலை செய்து விட்டார். கொலை செய்தவர் வந்து ஒரே மாதத்துல வந்து வெளியே வந்துட்டாருன்னு பாருங்க. அதை பொறுத்து கொள்ள முடியாம தம்பி வந்து பதிலுக்கு பதில் கொலை செய்கிறார் திருநெல்வேலி நீதிமன்றத்துக்கு முன்பு. அதை வந்து உயர் நீதிமன்றம் வந்து தானாக வந்து வழக்கை முன்னெடுத்து நடத்துச்சு. அது அது வந்து ஒரு அது பழிக்கு பழி, அது ஒரு குடும்பத்துக்கு கூட முடிஞ்சிருச்சு. இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு சமூக பிரச்சனை. ஒரு ஜாதி, ஒரு வேற ஒரு ஜாதியை சேர்ந்த ஒரு பையன் வந்து தன் பொண்ணு கூட பேசுறான் என்பதற்காகவே கொலை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் நீதிமன்றங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? அதை ஜாதி பார்த்து தான் வந்து யார் கொலை செய்யப்படுகிறார்கள் என்று பார்த்து தான் வந்து இதுக்கெல்லாம் பேசுவார்களா? இதெல்லாம் நீதிமன்றங்கள் தானாக முன்னெடுக்க வேண்டும். காரணம், இது வந்து சாதாரண கொலை கிடையாது. தமிழக அரசின் 2 காவலர்கள், அதுவும் சப் இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்கக்கூடிய 2 காவலர்கள் கொலை குற்றவாளிகள். அப்ப வந்து நீ விசாரணை வந்து எப்படி இதே காவல்துறையே உள்ள சிபிசிஐடிக்கு மாத்தினா கூட அதே தமிழக அரசின் கீழே இயங்கக்கூடிய சிபிசிஐடி எப்படி நியாயமாக நடந்து கொள்ளும், எப்படி நம்ப முடியும்? கொலை நடந்து 4 தினங்கள் ஆகிவிட்டது. இன்னும் அவர்களை சஸ்பெண்ட் மட்டுமே செய்து வைத்திருக்காங்க, கைது கூட பண்ணவில்லை என்றால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றிக்கிறாங்க.
அதான் சிபிசிஐடியும் தமிழக அரசு கீழே இயங்கக்கூடியதுதான். அதனால இது வந்து வெறும் சிபிசிஐடி எல்லாம் தீர்வு கிடையாது. இவர்களை உடனே கைது செய்து ஒரு மாதத்துக்குள் விரைவு நீதிமன்றம் மூலம் வழக்கை முடிக்கணும். அதற்கு நீதிமன்றங்களும் சுவமோட்டோவாக இது போன்ற வழக்குகளை எடுத்து அதற்கு தீர்வு காண வேண்டும்.